அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து என்னத்தை தெரியுமா வந்து பார்க்கணும். இப்போ நான் எங்கேருந்து தெரியுமா பேசுகிறேன்? நான் வந்து வந்து இந்தோனேசியாவிலேருந்து பேசுகிறேன். நீங்கள் பார்க்குறவங்கெல்லாம் உண்மையை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. நீங்களாம் அந்தந்த இடத்துலலாம் இல்லை, எங்கெங்கேயோ இருக்கீங்க. இப்போ வந்து இதில் சொல்லுவாங்கல்ல வடிவேலு, திடீர் திடீர்னு உழுவுதான், திடீர் திடீர்னு அங்கேருந்து ராத்திரில அந்த ஆள் அங்கே நிற்கிறானா அப்படின்னு சொல்லி நானும் பேசுவாங்கல்ல. அதெல்லாம் காமெடி அப்படி நம்ம வந்து பார்த்துக்கிட்டு ரசிச்சுட்டு போனோமோ அது போல் போய் இவங்க எல்லாம் புறங்கையில் தட்டி விட்டு போகிற நிலைமையில தான் இன்னைக்கு நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். எதை வச்சு பேசுறோன்னு தெரியுதா இல்லையா? நம்ம இப்போ திமுகவை மிக தெளிவாக வந்து மிக சிறப்பாக வந்து செய்யறதுல அண்ணன் சீமான் வந்து மிக அழகாக வந்து செய்யறாரு. சீமான் இந்த மண்ணில் தமிழ் தேசியத்தை விதைக்கிறத எவனும் எக்காரணத்தை கொண்டும் தவிர்க்கவே முடியாது, தடுக்கவே முடியாதுங்கிறத நல்லா உணர்ந்துக்கிட்டு என்ன செய்யறாங்க, ஒரு ப்ராஜெக்ட் போட்டு கொடுத்துறாங்க சார். ப்ராஜெக்ட் போட்டுட்டு அதை வந்து சீமான் மேலே வந்து ஒரு ஒரு குற்றச்சாட்டு ஆரம்பத்தில் வந்து இந்த தண்ணி அடித்த மாதிரிலாம் போட்டு இவர் வந்து டாஸ்மாக் சரக்கை குடிச்சிட்டு பேசினாப்புல அந்த ஃப்ளோவாக்கி அதெல்லாம் போட்டு ஒரு அவதூறு கிளப்பி விட்டு பார்த்தாங்க. அது கிளப்பும் போதே என்ன மாதிரி ஆட்கள்லாம் கேட்டோம், டேய் வச்சு விற்கிறவனை வந்து தலைவனா நீங்க வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து அதுலதான் வந்து நீங்க அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இங்க இந்த தலைவர் இப்படி செஞ்சுட்டாரு, அந்த தலைவர் இப்படி செஞ்சுட்டாருன்னு எப்படி விஜயகாந்த் எப்படி வந்து நீங்க வந்து புறக்கணிச்சு இந்த மண்ணில இருந்து அந்த விஜயகாந்துங்கிறவர் எப்போ பார்த்தாலும் என்னமோ குடிச்சுக்கிட்டே கிடக்குற மாதிரியும் அவருக்கு வேற எந்த சிந்தனையும் இல்லாத மாதிரியும் அவர் வந்து அவர் குடிச்சுக்கிட்டே இருக்கும்போது இந்த இன்னைக்கு உள்ள ஏஐ டெக்னாலஜியை வச்சு அன்னைக்கு வந்து படம் எடுத்த மாதிரியும் எவ்வளோ ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு உழைப்பாளி ஒரு நல்ல மனுஷனை எப்படி வந்து இந்த மண்ணில இருந்து இவங்க வந்து நவுத்தி விட்டாங்களோ, இந்த அரசியல்னு வந்ததுக்கு அப்புறம் இவங்களோட மிக கேவலமான தன்மையில எப்படி நவுத்தி விட்டாங்களோ அதே போல அண்ணன் சீமானையும் வந்து நவுத்தணுங்கிற முடிவுல பல பேர் இருக்கிறாங்க. என்னதுக்காக உங்களுக்கு வந்து இவ்வளவு ஒரு பெரிய நெருடல் இந்த மண்ணில் வந்து அவங்களுக்கு கிடைக்குது, எதுக்காக வந்து அண்ணன் சீமான் வந்து செய்யணும் அப்படின்னு பாக்குறாங்கிறத நல்லா வந்து உணர்ந்துடணும். அண்ணன் சீமான் வர வரைக்கும் இவங்களுக்கு வந்து தன்மான அரசியல்லாம் கிடையாது. அதெல்லாம் எழுதிக்குவாங்க. எழுதிக்கிட்டு என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா பல பேரையும் சொல்றேன், வேணா வந்து விவாதிக்க தயாரா இருக்கிறேன். 2004 ஐயா கருணாநிதி தான் எங்களுக்கு எதிர்ன்னு சொல்லி அண்ணன் திருமாவளவன் பேசுன இன்னைக்கு கூட என்கிட்ட இருக்குது. அது வந்து பேப்பர் கட்டிங்கோட இருக்குது. திருப்பி அடுத்த வந்து இந்த இருபெரும் திராவிட கட்சிகளை ஒழிக்க வேண்டியதான் எனக்கு வந்து இங்க இருக்கிற மிகப்பெரிய ஒரு சவாலாவே இருக்குது. அவங்க மிக பெருசா நான் வந்து ஒழிச்சாதான் வந்து நம்ம இங்க வந்து நம்ம அடிமைப்பட்டிருக்கிறதெல்லாம் வந்து அடிமை விலங்கெல்லாம் ஒழிச்சு எடுக்கலாம், நம்ம வந்து எழுந்து வரலாம்னு சொல்லிட்டு வந்து மக்கள் அது என்னது மக்கள் நல கூட்டணின்னு வச்சு பேசினப்ப அண்ணன் இவங்க திருமாவளவன் பேசுனது இருக்குது. அதே போல வந்து நம்ம யார் அது இந்த வன்னியரசு சொன்னார் பாருங்க, நீங்கெல்லாம் வந்து அந்த பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா அப்படின்னு சொல்லி யாரு கேட்டதான். இப்ப இவங்கெல்லாம் சொல்றாங்கல்ல சமூக நீதிக்கெல்லாம் வந்து இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த அவரு தான் ஐயா கருணாநிதி தான் இதை கேட்டார்கள் என்று அவர் வந்து சொன்னாரு. அப்போ வந்து இந்த நெல்சனுங்கிறவர் கூட நியூஸ் செவன்ல கேட்டாரு, ஏங்க இதை வந்து டிவியில வந்து பதிவு பண்றவங்க பதிவு பண்ணலாமா, பதிவு பண்ணிக்கங்க எனக்கு என்னன்னு சொல்லி இதே வன்னியரசு தான் சொன்னாரு. இன்னைக்கு அது பல சேனல்ல அந்த யூடியூப் சேனல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. இவங்க வந்து நியூஸ் 7ல இருந்து இப்ப மறைச்சிட்டாங்களா என்னன்னு தெரியல, அதுவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்ப இது போல பல விஷயங்கள் மாத்தினவங்க மத்தியில இதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாம, விலைக்கு வாங்க முடியாம, ஒருத்தன் வந்து பிடிச்ச பிடியில வந்து மிக கடுமையா நின்றுட்டு இருக்கிறான், மிக உறுதியா நின்றுட்டு இருக்கிறான். அவன் வந்து எதுவுமே செய்ய முடியல அப்படிங்கிறதுனால என்ன முடிவு பண்ணிட்டாங்க, அவனை எதுவும் செய்ய முடியாதுங்க. யாரு? அண்ணன் சீமானை. அப்ப அவனை சிதைக்கணும். எப்படி சிதைக்கிறது? அந்த வேற மாதிரி எதுவும் செஞ்சிடவும் முடியாது. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவனுக்கு வந்து மக்கள் மத்தியில இருக்கிற அந்த நம்பகத்தன்மையை வந்து குலைச்சிடலாம், அந்த உடச்சு அப்படியே உட்டஞ்சிடலாம், அது மூலியமா வந்து நம்ம நினைச்சாலும் நடந்துரும் மண்ணில் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அது நினைச்சிட்டு என்ன செய்யறாங்க, ஒரு ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்குதான் வந்து எல்லாம் ஒரு ஊடகம் அப்படின்னா அதுக்குன்னு ஒரு அறம் இருந்துச்சு, அதுக்குன்னு ஒரு தர்மம் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம மாநாடு செய்தி மீடியாவில எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நியூஸ் மீடியாவில எல்லாம் அந்த ஒரு செய்தியை போடுறோம்னா அதுக்கான ஆதாரங்கள் கேட்போம், பல விஷயங்கள் நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு பெண் வந்து இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட வந்து இறந்தாங்க, தூக்கு மாட்டி இறந்தாங்க. அது செய்தியா போடணுங்கும் போது நான் சொன்னேன், ஏங்க இது வந்து லவ் ஃபெயிலியர்னு தான் அதில் வருது, அது வந்து நம்ம போட்டு நம்ம என்ன செய்ய போறோம்னு சொல்லி நான் அதெல்லாம் வந்து அந்த செய்தியை போடல. அது கூட என் நண்பர்கள் கேட்டாங்க, ஏங்க எல்லாமே செய்தி தானே, எல்லாத்தையும் செய்தியெல்லாம் பார்த்துட முடியாது. எல்லாத்தையும் செய்தியெல்லாம் பார்த்துட்டோம்னு வச்சுங்களேன், ஒரு 20-25 வயசு பொண்ணு காதலில் வந்து இதாகிடுறாங்க அப்படின்னா வேற மாதிரி இவங்க நினச்சிக்குவானுங்க. அதை மீறி வந்து ஒரு அறம்னு ஒன்று இருக்கணும், ஒரு தர்மம்னு ஒன்று இருக்கணும். அந்த ஒரு அறம் தர்மம் இதெல்லாம் யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, உண்மையா வந்து தலைவன் வழியில வந்தாங்கல்ல, அதாவது தலைவனோட மொழியை வந்து ஏத்துக்கிட்டு வந்து வழி நடத்தினாங்கல்ல, அண்ணன் சீமான் மாதிரி, அண்ணன் சீமானின் தம்பிகள் மாதிரி இருக்கிற எங்களை மாதிரி ஆட்களால் தான் அதெல்லாம் வந்து நடக்கும். இது போல இருக்கிற ஆட்களை எப்படியாவது வந்து நவுத்தி விட்டுறணும் அப்படிங்கிறதுக்காக தான் முதல்ல வந்து குடிகாரன் பட்டை தான் அண்ணன் சீமானை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த லேடிஸ் மேட்டரை கொண்டாந்து என்னமோ இவன் வீட்டில் இருக்க அக்கா தங்கச்சிலாம் வந்து என்னமோ அண்ணன் சீமான் வந்து ஏதோ செய்துட்டாப்லையும் அப்பெல்லாம் எதுவுமே இல்லை. இன்னைக்கு வந்து அங்கே சுற்றி எவ்வளோ பேர் வந்து அக்கா தங்கச்சிங்க இருக்கிறாங்க. சொல்ல போனால் இந்த மனுஷன் தாங்க ஒரு ஒருத்தவங்களையும் வந்து உறவு சொல்லி கூப்பிடுவாரு. தங்கச்சி சொல்லுங்க தங்கச்சிம்பாரு, சொல்லுங்க அண்ணன்பாரு, சொல்லுங்க அக்காம்பாரு. அண்ணன் சீமான் மாதிரி ஒரு மனுஷனை இனிமேல் பார்க்கறது ரொம்ப கடினம். அதனால என்ன செஞ்சிடறாங்க, அந்த ஒரு இதையும் எடுத்து வச்சு பார்த்தாங்க. அந்த இதுல பண்ணிட்டு இப்போ அதனால தான் வந்து இப்போ இறக்குமதி பண்றாங்க. இப்போ வெங்காயம்லாம் கிடைக்கலன்னு வச்சுங்க, இறக்குமதி பண்ணுவாங்கல்ல, பருப்பு கிடைக்கலன்னு இறக்குமதி பண்ணுவாங்கல்ல, அது போல வந்து இப்போ ஒரு குரூப் வந்து இறக்குமதி பண்றாங்க. இறக்குமதி பண்ணி சீமான் வந்து அப்பா அப்படி இப்போ இப்படின்னு சொல்லி பேசிட்டு உட்காந்துருக்குறாங்க. அது இப்போ வரும், அடிக்கடி வந்து கூட வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருக்கிறோம். அது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அது போல வந்து பல விஷயங்கள் பேசினவங்க இந்த SRM யூனிவர்சிட்டியில வந்து அண்ணன் சீமான் வந்து நேற்று பேசிட்டு இருந்தப்போ கூட அந்த இதுல வந்து அண்ணாமலை வந்து கலந்துக்கிட்டாரு. அதில் போய் சீமான் வந்து பேசிட்டு இருந்தாரு. ஏங்க எனக்கெல்லாம் சில ஊடகங்கள்ல அவங்க பேரெல்லாம் சொல்லணுமான்னு கூட தோணுது. ஆனா வந்து அவங்கள சொல்லாம இப்படி கடந்து போறதுன்னு எனக்கு தெரியல. அந்த ஊடகங்கள்லாம் எதுக்கு தான் வந்து இதுக்கு வந்து வேற ஏதாவது ஒரு பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கு எதுக்கு இதை வச்சு நடத்திக்கிட்டு அந்த அளவுக்கு வந்து அப்படின்னா பணம் தான் முக்கியம்னா செய்யலாமே. நம்ம ஒரு ரொம்ப வந்து ஒரு அழுத்தமா ஒரு செய்தி அடிக்கிறோம் அப்படின்னம்னா அது ஆக்கப்பூர்வமான செய்தியா இருக்கணும். அதனால வந்து 4 பேருக்கு பலன் இருக்கணும். இன்னைக்கு நான் இப்ப பேசுறேன்ல, இப்ப என்னை வாழ்த்தி வந்து இந்த பழங்கள் கொடுத்துருக்குறாங்க, வந்து அந்த பரிசு பொருட்கள்லாம் கொடுத்து எனக்கு மேல துண்டு போத்தி விட்டு போயிருக்கிறாங்க. ஏன்னா செய்தி அடிச்சு ஒரு 5 ஆண்டுகளா தண்ணி வராத இடத்துல தண்ணி நான் கொடுத்தேன்னு சொல்லிட்டு சீமான் தம்பிகள் அதை தான் செய்வாங்க. இது போல பிள்ளைகள் இதெல்லாம் செய்திருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க என்ன செய்யறாங்க, ஆக சீமான் அரசியல் வந்து முடிச்சிடணும்டா, தமிழ் தேசிய அரசியல் வந்துடக்கூடாதுடா அந்த மண்ணில், அப்படி வந்துட்டா வந்து முடியாதுடா, அப்படி நம்மளாம் எப்பறம் நம்மளாம் வாழ முடியும் அப்படின்ற எண்ணத்துல அவங்க என்ன செய்யறாங்க, எப்படியாவது உடைச்சிடணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு ப்ராஜெக்ட் போட்டு வந்து இப்போ ஊடகங்கள்லாம் வந்து பேசியிருக்கிறாங்க. அதுலதான் ஊடகங்கள் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நிர்மலா சீதாராமனை சந்தித்தார் சீமான், அதை கூட ரைட்டு. இப்போ திருப்பி வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, மோடியோட வந்து அண்ணன் சீமான் வந்து சந்திக்க போறாரு. அது இந்த மாநிலத்துல இல்லையா, வெளி மாநிலத்துலயா. அதனால தான் சொன்னேன், நான்லாம் இப்போ அமெரிக்கால வந்து பேசுறேன்ப்பா, நீங்களாம் எங்கேயாவது வந்து பாத்துக்கோங்கப்பா அப்படின்னு நான் சொன்னது காரணம் என்னன்னா, இவங்க பேசுறதுல எந்த வித லாஜிக்குமே இல்லை, லாஜிக் இல்லாம பேசிட்டு உட்காந்துருக்கிறாங்க. இவங்க என்னமோ யாரோடையும் கூட்டணியே வைக்காத மாதிரியும், பிஜேபியோடலாம் இவங்க எல்லாம் கூட்டணி இல்லாத மாதிரியும், இவங்க வந்து பிஜேபியை பார்த்து அப்படியே வந்து எட்டி போன மாதிரியும், உலகத்துல முதல் முறையா வந்து எனக்கு தெரிஞ்சு நான் அறிஞ்ச வரைக்கும் ஒரு தலைவரை பார்க்கறதுக்கு வந்து கருப்பு கொடை தாங்க எடுத்து போய் இதெல்லாம் பார்த்துருக்கேன். அது தலைவரும் இல்லை, நம்ம வந்து எப்போதுமே எடுத்துட்டு போனா கருப்பு கொடை தாங்க எடுத்துட்டு போவோம். கொடையை மேற்கொண்டு கருப்பு கொடை இல்லாம வெள்ளை கொடை எடுத்துட்டு போனவங்க எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. யார் எடுத்துட்டு போனாங்கன்னு அவங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒரு செல்லாத காசு ஐயா கருணாநிதி அவர்களின் காசை வெளியிடறதுக்கு யாரா இருந்து அழைச்சிட்டு வந்தாங்கன்னு நமக்கு தெரியும், யாரோட வந்து கூட்டணி வச்சிருந்தாங்கன்னு தெரியும். அப்ப இஸ்லாமியர்கள், அதாவது குஜராத் கலவரம் வந்த சமயத்துல ரைட் மேன் ராங் பார்ட்டி அப்படின்னு சொல்லி அந்த சமய காலகட்டங்கள்ல எந்த பிரதமர் வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் சொன்னார்கள்னு தெரியும். இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன செய்யறாங்க, இப்போ வந்து அண்ணன் சீமான் வந்து பிஜேபியோட வந்து கூட்டணி வச்சிருவாராம். இவங்க அது ஒரு கட்டமைப்பு வந்து உண்டு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை உண்டு பண்ணி பல டிவிகள்ல போறானுங்க. அதை நம்ம ஆட்களே சில பேர் கேட்கறாங்க, என்னங்க இது போலலாம் சொல்றாங்க, என்ன இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி. அப்ப என்னன்னா, ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம மனசு இருக்குல்ல, இந்த ஆள் மனசுல வந்து 21 தடவை சொன்னதே திருப்ப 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 சொல்லிக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்க, அது வந்து பதிஞ்சு போயிடும்ன்றான். அது போல என்ன நினைக்கிறாங்க, சீமானை வந்து எப்படியாவது வந்து நம்ம இந்த களத்துல இருந்து எடுத்துடணும் அப்படின்னு. அப்ப அந்த சீமானின் வெற்றிங்கிறது யாதோட வெற்றி, யாரோட வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ramkumar ஓட வெற்றி, உங்களோட வெற்றி, நம்மளோட வெற்றி, இந்த மண்ணில் நமக்காக வந்து உயிர் நீத்த மாவீரர்களுக்கான வெற்றி. இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் வந்து மிக அழகா வந்து வேலை செய்யுது. இப்போ வந்து ராஜீவ்காந்திலாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அண்ணன் சீமானை வந்து திட்டுறதே கிடையாது, அண்ணன் சீமானை விமர்சிக்கிறதே கிடையாது. ஏன்னா அவர் பல பேரை உருவாக்கிட்டாரு. உருவாக்குனதுக்கு அப்புறம் என்ன செய்யறாங்க, இவங்க உட்காந்து போட்டுட்டு உட்காந்துருக்குறாங்களே, இன்னைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு சொல்லிட்டு நம்ம ரத்தத்தோட கட்சிக்கு போயிட்டு இருக்கிற நம்ம அண்ணன் உட்காந்து போட்டுட்டு இருக்கிறாங்க. என்னமோ வந்து சீமானை வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்துகிட்டு போய் வந்து ஒரு மத்திய அமைச்சரை போய் சந்திச்சுட்டு வந்த மாதிரி அது இல்லை. அந்த இல்லாத ஒரு விஷயத்த அழகா வந்து ஒரு உருவகம் படுத்த ஆசைப்படுறாங்க. ஏன்னா இந்த 2026 தேர்தலில் சீமானின் வெற்றி எந்த அளவு இருக்குங்கிறது இவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. எந்தவித பயமும் இல்லைன்னு வச்சுக்கோங்க சார். எதுக்கு சார் நீங்க திருப்பி திருப்பி வந்து சீமானும் நாம் தமிழர் கட்சியுமே நீங்க வந்து விமர்சிக்கணும்? அதுவும் ஒரு இடத்துல இருந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா தாக்குதல் வந்து ஒரு இடத்துல இருந்து இல்லை, பல இடத்துல இருந்து வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து சில பேர் வந்து ஊடகவியலாளர்கள்னு சொல்லிட்டு சில பேர் வராங்க. சில பேர் இங்க இருந்து இங்க இப்போ நம்ம திராவிட கட்சியில போய் நின்று பேசினா சரி வரல அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, தமிழ் தேசிய கட்சி அப்படின்னு சொல்லி அண்ணன் வேலுமுருகன்ட்ட போய் உட்காந்துட்டு அங்கிருந்து உட்காந்து பேசிக்கிட்டு வராங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது நமக்குலாம் என்ன தோணுது அப்படின்னா, இந்த மண்ணில் இது போல ஒரு மனிதன் இனிமே இருப்பாரானா இருக்க மாட்டாருங்கிறத நம்ம வந்து பல தடவை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அண்ணன் சீமான் மாதிரி இனிமே வந்து இந்த தமிழ் தேசிய அரசியல் களத்தில் இன்னும் ஒரு மனுஷன் வந்து பிறக்கிறது ரொம்ப கடினமான விஷயம். நடக்குமான்னு தெரியல. அதுக்கு தகுந்தாப்புல வந்து காலநிலை அந்த சூழ்நிலை எல்லாமே ஒத்து வந்தாதான் சரிப்பட்டு வரும். நாம் தமிழருங்கிறது என்னோட கனவு இல்லை, உங்களோட கனவு இல்லை, நம்மோட கனவு. நம் முன்னோர்கள் இந்த மண்ணில் என்ன இங்க நடக்கணும், எப்படி நடக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட எண்ணத்தை வந்து இந்த இடத்துல விதைச்சிட்டு போனாங்களோ, இந்த மண்ணில் வந்து எப்படி வந்து விதையானாங்களோ, அந்த இதோட கனவு, அந்த விதைகள் வந்து விருட்சமா இப்ப வளர்ந்து வந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு பகுதியிலையும் வளர்ந்து வந்துட்டு இருக்குது. இன்னைக்கெல்லாம் வந்து எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பெல்லாம் வந்து ஒரு சமயங்கள்ல பாத்தீங்கன்னா இங்க ஒரு தலைவர் இருப்பார், தலைவர் சொல்லுவார் மரபு கிரபும்பாரு. அதை பார்த்துட்டு அதுல வர தொண்டர்கள், ஏன்னா அவங்க எல்லாம் தொண்டர்கள் தானே, அதுல பல பேர் வந்து தொண்டர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா அவர் மாதிரியே வந்து எல்லாம் பயப்படுவாங்க. கேட்டா வந்து சபை நாகரிகமா அது இதுமா இதும்பாங்க. ஆனா இங்க வந்து நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு அதெல்லாம் கிடையாது. சத்தியம், நியாயம், தர்மம், அவ்வளவுதான். பாக்கி யார் என்ன சொன்னாலும் போடா கர்மம்ட்டு போயிட்டே இருப்பான். அப்ப என்ன இங்க வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் இந்த மண்ணில் ஒரு நல்ல அரசியல் இந்த மண்ணில் வந்து மலரணும். நமக்கு அடுத்த ஒரு தலைமுறை வந்து மிக சிறப்பாக வாழணும் அப்படின்னா அதுக்கு காரணமா எது இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் தேசிய அரசியல் தான் இருக்கும். அந்த தமிழ் தேசிய அரசியலை வந்து எடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். அதை யார் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பலரால தாக்குதல் வாங்கிட்டு இருக்கிறார்கள், அங்க சீமான் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதை வந்து மிக தெளிவா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து ஒரு ஊடகமே பார்க்குறோம் அப்படின்னம்னாலும் அதில் செய்திகள் பார்க்குறோம்னா கூட அதில் வந்து என்ன சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி வந்து நம்ம வந்து உற்று நோக்கி கவனிக்கணும். நம்ம வந்து செய்தியை செய்தியா பார்த்துட்டு போறோம் சூழ்நிலை, காலம், அந்த காலகட்டம் இது கிடையாது. சம்மந்தம் இல்லாம பேசுறான் பாருங்க. நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சிட்டோம் அப்படின்றான். இப்ப அதே போல வந்து வேற ஒரு மாநிலங்கள்ல அண்ணன் சீமான் வந்து போய் இவர் மோடியை போய் சந்திக்க போறாரு அப்படின்றான். அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு உருவாக்கத்தை வந்து உண்டு பண்றாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க பாருங்களேன், உண்மைக்கு வந்து நீங்க வந்து கேள்விக்கு வந்து கேட்டீங்கன்னா அந்த உண்மைக்கு வந்து நான் வந்து பதில் சொல்லுவேன், உங்களோட உருவாக்கத்துக்கு நான் ஏதாவது பதில் சொல்லணும்னு நீங்க வந்து கேட்கறீங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் அப்பப்போ வந்து ஸ்லீப்பர் ஷாட் வந்து சில இடங்களை கொடுக்க தாங்க செய்யறாரு. ஆனா அதையும் மீறி வந்து இவங்க மாற்றி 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 வந்து ஒரு இது கேட்குறாங்க. நான் நிருபர்கள் மேலே, எந்த நிருபர்கள் மேலேயும் நான் வந்து தவறு சொல்ல மாட்டேன். ஏன்னா அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ என்கிட்ட இருக்கிற நிருபர்கள்ட்ட நான் என்ன சொல்றேன்னா, சத்தியத்துக்காக தர்மத்துக்காக எதையும் நீ வந்து விட்டு கொடுக்காத, யார் வந்தாலும் பார்ப்போம், முட்டி மோதிடுவோம். அவர்களுக்கு கேஸ்ன்னு இருந்துச்சுன்னா நம்ம நியூஸ்ன்னு ஒன்று இருக்குது, நம்ம பார்த்து கொண்டு போய் பண்ணு அப்படின்றோம். அதே போல இருக்கிற பல எடிட்டர்ஸ் இருக்கிற பல ஊடகங்கள் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், இந்நேரம் நாம் தமிழர் கட்சி மிக பெருசாக வந்து வளர்ந்துருக்கும். ஏன்னா இங்கே ஊடகத்துல மிக அழகா வந்து புறக்கணிக்கப்படுற ஒரு கட்சி. புறக்கணிச்சா கூட பரவாயில்ல, புரளிகளை வந்து அள்ளி தெளிக்கிறாங்க நாம் தமிழர் கட்சி மேல. இதை பார்த்துட்டு இருக்கிற நம்ம அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, மாமன் மச்சான், நம்ம சொந்தக்காரங்க, உலகம் முழுவதும் இருக்கிறவங்க நல்லா புரிஞ்சுக்கங்க. நமக்கான ஊடகத்தை வளருங்க. இதை வளர்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் நீங்க வந்து கொண்டு போய் சேர்க்கிறதான் செய்தி. நாங்க வந்து எங்களால் பேச முடிஞ்சா நாங்கள் பேசிடுறோம். அண்ணன் வந்து எந்த இடத்துல என்ன செய்யணுமோ அதை வந்து அந்தந்த இடங்கள்ல அந்தந்த கால நேரத்துல அவரும் அவரோட உழைப்பு சரியா போட்டுறாரு. இதை பார்வையாளர்களை மட்டும் பார்த்துட்டு கடந்து போயிடாம, நான் எப்பவும் சொல்றதை எப்பயும் சொல்லுவேன், நம்ம உறுதியாக நம்ம வெல்லணும், நம்ம தான் வெல்லுவோம். அது சரியா கொண்டு போய் அந்த இடத்துல வந்து நம்ம போய் சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க மக்கள்கிட்ட, அப்ப நம்ம வெல்லுவோம். ஏன்னா நம்மளோட எதிரிகள் மிக வலிமையா இருக்கிறான். நம்ம வந்து இல்லைங்க நாளைக்கு நம்ம பார்த்துக்குவோம், 2026 தான் நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னா உடல்ல வலிமை இருக்கும்போதே நம்ம வந்து ஓடுறதுக்கு தயாரா இருக்கணும். அதை விட்டுட்டு வந்து நான் நல்லா உடற்பயிற்சியெல்லாம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு 75 வயசுக்கு மேலே ஆனதுக்கு அப்புறம் நான் ஓடுவேன்னு சொன்னோம்னா முடியாது. அதே தான் அண்ணன் சீமானுக்கும் சரி, எங்களுக்கும் சரி, நமக்கும் சரி, இந்த காலம் வந்து கடைசி காலம். இந்த காலத்துல வந்து நம்ம உறுதியாக நம்ம வந்து வென்றே ஆகணும். இது வந்து இது போல இன்னொரு தடவை வந்து நாம் தமிழர் கட்சி மாதிரியோ, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மாதிரியோ, அண்ணன் சீமான் மாதிரியோ இந்த மண்ணுக்கு சரியானவர்கள் கிடைப்பார்களானா கிடைக்க மாட்டாங்க. அப்ப இதுல இருக்கிற நம்ம பிள்ளைகள் நம்மளோட கருத்தியலை மட்டும் கொண்டு போய் வெளியில சேர்க்கணும். அண்ணன் சொல்ற மாதிரி தான் எப்பவுமே வந்து நம்ம கட்சி வேற, கருத்தியல் வேற, நம்மளோட கொள்கைகள் வேற, கோட்பாடுகள் வேறங்கிறத நம்ம உணர்ந்து நம்ம வந்து செயல்படணும். அதை விட்டுட்டு வந்து அந்த கட்சிக்காரர்கள்ட்ட நம்ம வந்து முரண்பட்டு இருக்கணும், இந்த கட்சிக்காரர்கள்ட்ட நம்ம வந்து முரண்பட்டு இருக்கணும் இல்லை. அந்த கட்சிக்காரர்கள் நம்மளோட உறவினர்கள்ங்கிறது வேற, நம்மளோட பயணம்ங்கிறது நம்மளோட பயணம்ங்கிறது வேற. அப்ப இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அண்ணன் காட்டுற வழியில மிக அழகா வந்து நம்மளோட இனம் தாங்கிய வழியை வந்து புரிஞ்ச அந்த பிள்ளைகளா ரொம்ப தெளிவாக வந்து நம்ம பயணிப்போம். 2026 நம்ம தான் ஆட்சி அமைப்போம். அதுக்கான வேலைகளை நம்ம மிக சிறப்பாக செய்வோம். அவங்க வந்து திடீர்னு இங்கேருந்து இங்கே சந்திச்சாங்கம்பாங்க, அங்கேருந்து அங்கே சந்திச்சாங்கம்பாங்க, திடீர்னு வந்து ட்ரம்ப்பும் நம்மளும் தான் கூட்டணிம்பாங்க 2026. இது எல்லாத்தையும் அப்படியே புறக்கணிச்சு அப்படியே தூக்கி போட்டுட்டு நம்ம நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் நமக்கான காலத்தை வந்து நம்ம உருவாக்குவோம். அதுக்கான வேலைகள் நம்ம பார்ப்போம். ஒன்றும் இல்லை, உறுப்பினர்கள் எவ்வளோ பேர் சேர்க்க முடியுமோ அவ்வளோ பேர் சேர்ப்போம். ஏன்னா அதுதான் வேலை. அந்த வந்து உறுப்பினர்களை வந்து எவ்வளோ பேர் வந்து எப்படிலாம் சேர்க்க முடியுமோ அதெல்லாம் சேர்த்துடுங்க. அதை சேர்த்து அவங்கள கொண்டு வந்து இதுதான்டா அப்படின்னு நீங்க காட்டிட்டு நம்மளோட வழிகளை வந்து நீங்க வந்து அண்ணன் பேச்சு, சீமானோட பேச்சை நீங்க வந்து போட்டு காட்ட ஆரம்பிச்சிட்டீங்கனாலே அவனுக்கு புரிஞ்சு போயிடும். தன்னால எல்லாருமே வந்து நாம் தமிழராக வந்து நிற்பாங்க. அதுக்கான காலத்தை வந்து நம்ம உருவாக்குவோம். களம் நம்மளோடது, அதுல நம்மளோட பலத்தை காட்டணும். எல்லாரும் தயாரா இருங்க. எப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், தம்பிகள் எப்பவும் பதறாம இருங்க, செதறாம இருங்க. உறுதியா நம்ம வெல்லுவோம். நன்றி, வணக்கம்.